தாய் தமிழ் உறவுகளுக்கு புரட்சி வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கள் சைட்டில் வந்து காங்கிரீட் இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிஷியன் அங்கே இருக்கிறவர் எங்கள் சைட்டோட பெரிய மேஸ்திரி அவர். பாருங்கள், எல்லாம் கவர் பிளாக்கெல்லாம் வச்சு நீட்டாக பண்ணிட்டாங்க. இப்போ காங்கிரீட் வந்த உடனே மேலே போட வேண்டியது தான். மேஸ்திரி ஆய் ஏழு எலக்ட்ரிஷியன் ஜி ஆய் ஏழு. ಇಲ್ಲ, ನಮ್ಮವರು ಯಾ ಎಲ್ಲೆಲ್ಲಿ ಯಾರ್ಯಾರು ಮಾಡ್ತಾರಂತ ಒಂದು ವಿಡಿಯೋ ಆದ್ರೂ ಮಾಡಿ ಇಕ್ಕೋಣ ಅಂತ ಅಷ್ಟೇ, ಬೇರೆ ಏನಿಲ್ಲ. ಹಾಂ, அந்த பக்கம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சென்ட்ரிங் மேஸ்திரி டான். இவங்க பம்புக்காரங்க.
அவங்களுக்கு சொல்லு, யாருக்கு?
ஆ ஆ
எங்கள் ஆள் ஸ்ரீசாந்த் ஆ என்ன ಬಂದಿಲ್ವಾ? ಮನ್ಮನೆ.
டேய் இந்திரா, எல்லாம் திரும்புங்கடா, ஆய் சொல்லுங்க. ஆ.